ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். This is Chitra from Chithu's Nest channel. எல்லாரும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வித்தவுட் எனி டிலே இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்டர்டே என்னோடய 5 PM to 9 AM routine, அப்புறம் வராகி அம்மன் என்னோடய வாழ்க்கையில் எப்படி என்ட்ரி கொடுத்தாங்கன்னு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த vlog நேற்று ஈவினிங் 5 PM start ஆகுது. தம்பிக்கு லைட்டாக கோல்டு பிடிச்சிருக்கு. ஸோ அவனுக்கு பாலில் மஞ்சள் பொடி, சித்தரைத்த பொடி, அப்புறம் வந்து சுக்கு பொடி அதை போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி அவனுக்கு கொடுத்தா கோல்டு அவனுக்கு நல்லாவே கேட்கும். ஸோ அதை தான் பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறமா மதியத்துக்கு வச்ச கீரை குழம்பு, அப்புறம் வாழைத்தண்டு பொரியல், அது ரெண்டுமே வந்து சுட வச்சு எடுத்து வச்சுட்டா நைட்டுக்கு ரைஸ் மட்டும் வச்சாக்கா சரியாக போயிடும். ஸோ அடுத்து டிஃபன் பாக்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு அம்பாளுக்கு படைக்கிறதுக்காக ஸ்வீட் பொட்டேட்டோவும் அப்புறம் அந்த மரவள்ளி கிழங்கும் வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு மறுபடியும் வாஷ் பண்ணிவிட்டு குக்கருக்கு எடுத்து வச்சு வேக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். தம்பி வந்து பால் குடிச்சிட்டு அவர் விளையாட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அதுக்கப்புறம் மிடில் வந்தார். வந்துட்டு அவருக்கு ஹோம் ஒர்க்லாம் இருந்தது, முடிச்சுட்டு விளையாட போகிறதுக்காக கிளம்பிட்டார். ஹஸ்பண்ட் வந்து டியூட்டிலேருந்து வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ என்னோடய ரொட்டீன் கிச்சனில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ரெண்டு குக்கர்லேயுமே வந்து அம்பாளுக்கு தேவையான பிரசாத பொருட்கள் ரெடி ஆகிட்டுருக்குது. இவ்வளோ தான். வேறு மார்னிங் தயிர் சாதம் வச்சுருந்தேன், ஸ்வீட் பொட்டேட்டோ வேக வச்சு வச்சுருக்கேன். அதே மாதிரி மரவள்ளி கிழங்கும் வேக வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ண போகிறேன். அந்த வாணலில் வந்து வாழைத்தண்டு பொரியல் தான் வந்து சூடு பண்ண போகிறேன். ஒரு குக்கரில் டாப்பியோக்காவும் இன்னொரு குக்கரில் வந்து ஸ்வீட் பொட்டேட்டோவும் வேக வச்சு எடுத்து வச்சுக்க போகிறேன். அடுத்து சூடான கீரை குழம்ப ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து மாற்றி வச்சுட்டு குக்கரையும் வாஷிங்க்கு போட்டுற போகிறேன். ஸோ that நாளைக்கு மார்னிங் குக்கர் வந்து எனக்கு ஃப்ரீ ஆகிடும் சமைக்கிறதுக்கு. அதை எடுத்து வச்சுட்டு சைட் பை சைடு இந்த வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். பையன் சொல்லியிருந்தார், அம்மா நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போது என்னையும் நீங்கள் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஓகே பரவாயில்ல, நீங்கள் போய் விளையாடுங்க, நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வச்சுட்டேன். அதே மாதிரி சைட் பை சைடு வந்து வாசல்லையும் போயிட்டு கோலம் போட்டுட்டு சைட் பை சைடு அபிஷேகத்துக்குமே வந்து நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதே மாதிரி இந்த vlogல வந்து நான் அபிஷேகம் பண்ணிகிட்டே வந்து உங்கள் கூட வராகி அம்மன் என்னோடய லைஃப்பில் எப்படி என்ட்ரி கொடுத்தாங்க, அவங்க என்னோடய லைஃப்பில் என்னெல்லாம் மிராக்கிள்ஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். வராகி அம்மன் டே டு டே நிறைய பண்ணுவாங்க. நம்ம வந்து அவங்கள அம்மா அப்படின்னு கூப்பிட்டா போதும், உண்மையான அன்போடு கூப்பிட்டா போதும், நமக்கு வந்து எந்த ஒரு மனசில் அடுத்தவங்களை கெடுக்கிற எண்ணம் இல்லாமல், அடுத்தவங்கள பார்த்து பொறாமைப்படாமல், அந்த மாதிரி மனசை தூய்மையாக வச்சுட்டு அம்மா எனக்கு ஒரு கஷ்டம்னு சொன்னீங்கன்னா ஓடி வந்துடுவாங்க. அந்த மாதிரி தான் என்னோடய லைஃப்லேயும் வந்தாங்க. ஸோ அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்னும் நிறைய மிராக்கிள்ஸ் நடந்திருக்கு, அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக ஃப்யூச்சர் vlogsல ஷேர் பண்ணிக்கிறேன்.
இன்னொரு விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறது என்ன அப்படின்னா, இனிமே வந்து நம்மளோட ஃப்யூச்சர் vlogsல நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வீட்டில் வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் இல்லை சாரி ஏதாவது ஆனிவர்சரிஸ், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு ஆனிவர்சரிஸ், கிட்ஸ்க்கு வந்து பர்த்டே விஷஸ், அந்த மாதிரி ஏதாவது யாராவது விஷ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நம்மளோட கமெண்ட்ஸில் குழந்தையோட பேர், அவங்களோட டேட் ஆஃப் பர்த் என்றைக்கு, எத்தனாவது பர்த்டே கொண்டாடுறாங்க, அதே மாதிரி ஆனிவர்சரிஸ் ஏதாவது இருந்தால், இல்லை வேறு எதுக்காவது நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸை விஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் யாருக்கு விஷ் பண்ணணுமோ அவங்களோட பேர், அந்த டேட்டு, அது எல்லாமே நீங்கள் காமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணி போட்டிங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு ஃபர்தராக வர்ற vlogsல அதை நோட் பண்ணி வச்சுருந்து நம்மளோட vlogsலேயே வந்து நான் அந்த விஷஸை கன்வே பண்ணிவிடுவேன். ப்ளஸ் அந்த யாருக்கு நீங்கள் விஷ் பண்ணுறீங்களோ அவங்களுக்காக நானுமே சேர்ந்து அம்பாலை வேண்டிக்குவேன். அடுத்து ஈவினிங் என்ன பண்ணேன் அப்படின்னா 6 o'clock ஆகிடுச்சு. வாசலில் வந்து ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு வாசலில் அகர்பத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து குலதெய்வத்துக்கு ஒரு நிலவாசல் படியில் வந்து ஒரு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா ஃபர்தராக நான் வந்து பிரசாதம்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாமிக்கு பூஜை பண்ணலாம், அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுற வேலைங்களை வந்து செய்ய நான் வந்துட்டேன். ஸோ இப்போ வந்து அம்பாளுக்கு தீபம் வச்சுட்டு நம்ம அபிஷேகம் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். வாசல்லேருந்து தான் நான் எப்போவுமே தீபம் ஏற்றிட்டு வருவேன். வாசலில் ஒரு தீபம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பூஜா யூனிட்டில் என்னோடய குலதெய்வ சுவாமிக்கும் வந்து குலதெய்வ அம்பாளுக்கும் வந்து ஒரு தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா இங்கே நம்ம சின்னதாக ஒரு பிள்ளையார் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பிள்ளையாருக்கு ஃபஸ்ட்டு தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து அம்பாளுக்கு தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். பாருங்கள், இது ஸ்வீட் பொட்டேட்டோவும் டாப்பியோக்காவும் வந்து வேக வச்சு சுவாமிக்கு நைவேத்தியத்துக்கு வச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து குத்து விளக்கு, விநாயகருக்கு விளக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் அம்பாளுக்கு இருக்கிற குத்து விளக்கெல்லாம் வச்சுட்டு ஸோ நம்ம அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படியே அம்பாள் எப்படி என் லைஃப்குள்ளார வந்தாங்க, என்னை எப்படி அவங்களுக்கு மகளாக சூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத நான் உங்கள் கூட இப்போ ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து 2023 இருக்கும். ஆக்சுவலாக நானும் ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன். இப்போ தான் வந்து நான் ஒர்க்லேருந்து ஒரு ஷார்ட் பிரேக் எடுத்திருக்கேன். பிரேக் எடுத்துகிட்டு இப்போ வீட்டில் இருக்கேன். நான் வீட்டில் வந்து பையனையும் ஹஸ்பண்டையும் பார்த்துட்டு ஒரு ஷார்ட் பிரேக்குக்கு அப்புறம் மறுபடியும் ஜாபை கண்டினியூ பண்ணலான்னு டிசைட் பண்ணியிருக்கேன். ஸோ 2023 ஜூன்லேயே வந்து நான் அம்பாளை பற்றி நான் கேள்விப்படுறேன். 2023 ஜூனில் கேள்விப்படுறேன். பட் எல்லோரும் சொல்கிற மாதிரி தான் அப்படின்னு நினச்சிட்டு நான் அதை ஒன்றும் பெருசாக கண்டுக்கல.
ஆனால் ஒன்ஸ் அம்பாள் நம்மளை சூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், விடவே மாட்டாங்க. ஒரு வாட்டி இந்த பொண்ணோட வாழ்க்கையை, இந்த குழந்தையோட வாழ்க்கையை வந்து நான் சரி பண்ணணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, நீங்களே அவங்க கையை உதறிட்டு போனாலும் அவங்க வந்து உங்களை விடவே மாட்டாங்க. இதுதான் வந்து எல்லா தெய்வங்களுக்கும் உள்ள ஸ்பெஷாலிட்டி. நாம் தான் வந்து அவங்கள நம்ம தெரிஞ்சுக்க ஆரம்பித்த அப்புறம் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா அவங்கள தூரமாக தூக்கி போட்டுறோம். பட் தெய்வங்கள் எப்போவுமே நம்மளை கைவிடவே மாட்டாங்க. அது நம்ம வராகி அம்மனும் அப்படி தான். 2023 ஜூனில் நான் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சுக்கிறேன். பெருசாக நான் அவங்கள வந்து வழிபாடெல்லாம் பண்ணவே இல்லை, அலட்சியமாகவே இருந்துட்டேன். நவம்பர் கிட்ட வரும்போது அப்படிலாம் வந்து எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் வந்து உட்காந்து பேசக்கூட டைமே இருக்காது. ரெண்டு பேரும் இப்போ தான் லைஃப் ரொம்ப பிஸி ஆகிடுச்சு இல்லைங்களா? அந்த காலத்துலலாம் வந்து இத்தனை ஹவர்ஸ் வேலை பண்ணால் இவ்வளோ வேலை, இவ்வளோ சம்பளம் கிடைக்கும், அதை வச்சு கண்டென்ட்டாக வாழ்ந்த நம்ம அப்பா அம்மா, நம்ம தாத்தா பாட்டிலாம் அப்படி தான் வாழ்ந்தாங்க. பட் இப்போல்லாம் வந்து எவ்வளோ எவ்வளோ சேலரி அதிகமாக கொடுக்குறாங்களோ அவ்வளோ அவ்வளோ வேலை ஜாஸ்தி இல்லைங்களா? அந்த மாதிரி நானும் என் ஹஸ்பண்டும் வேலை வேலை வேலைன்னு ஓடிட்டே இருப்போம். சண்டே ஒரு நாள் தான் வந்து டைம் இருக்கும். மேபி அப்போது என்ன நமக்கு டைம் சரியில்லையா, இல்லை வந்து நம்ம இருக்கிற டைமை வந்து குவாலிட்டியாக யூஸ் பண்ணிக்கலையா என்னன்னு எனக்கு தெரியாது. பட் எங்களுக்குள்ளே நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். கை நிறைய சம்பாதிப்போம், ஆனால் வந்து மனசில் நிம்மதியே இருக்காது, நிம்மதியே இருக்காது. நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். என்ன நான் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவை அவர் புரிஞ்சுக்க மாட்டார், அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு நான் புரிஞ்சுக்க மாட்டேன். ஒரு அமைதியே இல்லாமையே போயிட்டுருந்தது. ஆக்சுவலாக எல்லோரும் வெளியிலேருந்து பார்க்குறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இவங்க நிறைய சம்பாதிக்கிறாங்க இல்லை, இவங்க ஜாலியாக இருக்கலாம்ல, ஏன் இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. அப்படின்லாம் இல்லைங்க. பணம் மட்டும் வாழ்க்கை கிடையவே கிடையாது. கடவுளோட அனுகிரகம் நம்ம லைஃப்பில் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து அமைதியாக வாழ முடியும். அதுக்கு நானே ஒரு பெரிய சாட்சி. இந்த மாதிரி போயிட்டே இருந்தது லைஃபு. நவம்பரில் வந்து அம்பாளை வந்து நானே தேட ஆரம்பிச்சிட்டேன். ஓ, நம்ம வேண்டான்னு நினச்சி நம்ம கண்டுக்காமல் இருந்தாலும் இந்த அம்பாள் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்காங்க நம்ம லைஃப்குள்ளார அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து டியூட்டி முடிச்சுட்டு வெளியில் வந்துகிட்டே இருக்கேன். அப்போ ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணுற கடை இருந்தது. அந்த கடையை பார்த்துட்டு நான் நினைக்கிறேன், வராகி அம்மனோட ஃபோட்டோ இருக்கான்னு நம்ம போய் கேட்போமா இந்த கடையில் அப்படின்னு யோசிச்சுட்டே அந்த கடையை க்ராஸ் பண்ணி ஃபஸ்ட் போயிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த கடைக்கிட்ட வந்துட்டு நான் போய் உள்ளார கேட்குறேன். கடையில் வந்து ஒரு 3 மெம்பர்ஸ் உட்காந்துருந்தாங்க கடைக்காரவங்க. அவங்கக்கிட்ட நான் கேட்குறேன், வராகி அம்பாளோட ஃபோட்டோ இந்த கடையில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. 3 பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தவங்க 3 பேருமே இல்லைம்மா, அந்த சுவாமி ஃபோட்டோ மட்டும் எங்கள் கடையில் இல்லை, சாரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்துடுறேன். அதுக்கப்புறமா ஒரு அண்ணா அந்த கடையில் 3 பேரில் ஒருத்தர், மேடம் இங்கே வாங்க, சுவாமியோட அம்பாலோட அந்த பிரிண்ட் பேப்பர் இருக்குது, கொஞ்ச நேரம் நீங்கள் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு ஃப்ரேம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் மனசுக்குள்ளே என்னடா இது தடங்கலாக இருக்குது, ஓகே பரவாயில்ல, நம்ம போனவங்கள கூப்பிட்டு அவர் கொடுக்குறேன்னு சொல்கிறாருன்னா ஓகே ஃபைன், நம்ம இருந்து வாங்கிட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20 மினிட்ஸ் அந்த கடையிலேயே உட்காடுறேன். ஆக்சுவலாக அவங்க வச்சுருந்த அந்த அம்பாலோட பிரிண்ட் பேப்பருக்கும் அவங்க வச்சுருந்த அந்த ஃப்ரேம் கண்ணாடிக்கும் வந்து சைஸ் கொஞ்சம் மேட்ச் ஆகலை. கண்ணாடி வந்து கொஞ்சம் லூஸாக ஆடுற மாதிரி இருந்தது. பட் ஏட்டா அவங்க இல்லை மேடம் இது ஒன்றும் ஆகாது, நீங்கள் போட்டு எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் பே பண்ணிட்டேன். பே பண்ணிவிட்டு அம்பாலையும் வாங்கிட்டேன். வாங்கிட்ட அப்புறம் தான் எனக்கு யோசனை வருது, நான் நல்லா நான்வெஜ் சாப்பிட்டுட்டேன் அன்றைக்கி மத்தியானம். ஓகே பே பண்ணிட்டோம், வாங்கிட்டோம், திரும்ப கொடுக்க முடியாது இல்லைங்களா? ஓகே ஃபைன், எதுவாக இருந்தாலும் நீங்களே பார்த்துக்கோங்க தாயேன்னு சொல்லிவிட்டு நான் அந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு வச்சுட்டு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கு பஞ்சமுக தீபமோ இல்லை ஒரே ஒரு அகல் விளக்கு கூட நீங்கள் ஏற்றி வச்சு உங்களுக்கு என்ன கஷ்டமோ நீங்கள் அம்பாள் கிட்ட சொல்லுங்கள், அவங்க உங்களை கைட் பண்ணுவாங்க, கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றம் வரும். இந்த அழுகைக்கு இந்த நீங்கள் எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கீங்க சிஸ்டர், ஸோ உங்கள் அழுகைக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி அம்பாள் கண்டிப்பாக வைப்பாங்க, நீங்கள் எடுத்துகிட்டு போய் வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நானும் கொண்டு வந்தேன். குளிச்சுட்டு சுவாமியை கொண்டு போயிட்டு பூஜை ரூமில் வச்சுட்டு ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு அம்பாள் கிட்ட வந்து நான் இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட்டுட்டேன், எனக்கு தெரியாது, ஆனால் வந்து நான் வேணான்னு சொல்லிட்டு வந்த அப்புறமும் நீங்கள் இல்லை கடையில் இல்லைன்னு சொல்லிட்டு நான் அமைதியாக வந்த அப்புறமும் கடைக்காரங்க என்னைய கூப்பிட்டு உங்களை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க, என்ன நோக்கத்தோடு நீங்கள் என் வீட்டுக்குள்ளே வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் வந்தது எனக்கு நல்லதாக இருக்கிற பட்சத்தில் எனக்கு என்னை வந்து இனிமேல் நீங்கள் வழி நடத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எவ்ரி பஞ்சமி வரும். அதுக்கப்புறம் எனக்கு பெருசாக யாரும் நிறையா சொல்லிலாம் கொடுக்கல. நானே வந்து வராகி அம்பாள் யார் அப்படின்லாம் வந்து யூடியூப்லலாம் சர்ச் பண்ண ஆரம்பித்தேன். யூடியூப்பில் அப்போ வந்து நிறைய பேர் அம்பாளை வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது, அதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு, அந்த மாதிரி ஒரு சாரார் பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு சாரார் வந்து அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அம்பாள் தப்பு செய்கிறவங்கள தான் தண்டிப்பாங்க, மற்றவங்களெல்லாம் வந்து அம்பாள் தண்டிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரார் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ நான் வந்து ஒரு அம்பாள் இருக்காங்க இல்லை வேறு ஒரு சுவாமி இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து நல்லா இருக்கிறவங்கள தண்டிப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க தெய்வமாக இருக்க முடியாது இல்லைங்களா? தப்பு பண்ணுறவங்கள தண்டிக்கிறது தான் வந்து கடவுளோட செயலாக இருக்கும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், ஓகே ரைட்டு, நீங்கள் வந்துட்டீங்க, என்னை விட்டுட்டு போகக்கூடாது, எனக்கு எது நல்லதோ அதை நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதுக்கப்புறம் அம்பாள் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
அவங்க ராஜராஜேஸ்வரியோட படைத்தளபதியாக இருந்தவங்க, அவங்க வந்து எதிரிகளை ஒழிப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து சொன்னாங்க. ஸோ அது எல்லாமே வந்து என் லைஃப்லேயும் நடந்தது. அது சொல்கிறவங்க கேட்கும்போது நான் நம்பலைங்க. ஆனால் வந்து அம்பாள் ஃபஸ்ட்டு ஒருத்தர் வாழ்க்கையில் நுழைஞ்சோடனே என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? ஃபஸ்ட்டு நமக்குள்ளே இருக்கிற எதிரியை தான் முதல்ல சாகடிக்கிறாங்க. நமக்குள்ளே இருக்கிற எதிரி அப்படின்னா பொறாமை, கோபம், குரோதம், அடுத்தவங்கள வந்து கண்டா வயிறு எரியறது, அந்த மாதிரி. இப்போ யாராவது நமக்கு கெடுதல் பண்ணுறாங்கன்னா அவங்கள நம்மளும் திரும்ப பழி வாங்கணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி தப்பான குணங்களுமே வந்து நமக்கு எதிரிங்க தான். ஸோ அந்த எதிரிங்களை தான் ஃபஸ்ட்டு நம்ம வாழ்க்கையை விட்டு அம்பாள் வெளியே தூக்குறாங்க. இது வந்து கண் கூட எனக்கு நடந்தது. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அம்பாள் என் லைஃப்பில் வராதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட நான் ஒரு மிரர் மாதிரி தான் எல்லார்கிட்டேயுமே இருப்பேன். எப்படின்னா, ஒருத்தவங்க என்கிட்ட நக்கலாக பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நானும் நக்கலாக பேசுவேன். ஒருத்தவங்க என்னை பார்த்து பொறாமைப்பட்டு பேசுகிறாங்க அப்படின்னா நானும் அவங்கக்கிட்ட வந்து அதே மாதிரி தான் பேசுவேன். ஒருத்தவங்க என்கிட்ட ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க அப்படின்னா நானும் அவங்க மேலே எரிஞ்சு எரிஞ்சு தான் விழுவேன். ஒருத்தவங்க என்னை நான் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னா நானுமே வந்து அவங்களுக்கு நாம் ஏன் நல்லது நினைக்கணும், அவங்க நம்மளை இப்படி நினைக்கிறாங்களே இப்படி தான் நினைப்பேன். ஸோ யார் என்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் இன் ரிட்டர்ன் நடந்துக்குவேன். இதுதான் என்னோடய கேரக்டராக இருந்தது அம்பாள் வர்ற வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கே ரியலைஸ் ஆகும், அவங்க கோவப்பட்டால் பட்டுட்டு போகிறாங்க, நாம் எதுக்கு திரும்ப அவங்க மேலே கோவப்படணும், தேவையில்லல்ல. அவங்க கோவப்படுறது அவங்களோட குணம். நம்ம அம்பாளை சேவிக்கிறோம், நம்ம அம்பாளை கும்பிடுறோம், நம்ம அம்பாள் வந்து இந்த மாதிரி குணத்தெல்லாம் விரும்ப மாட்டாங்க. நிஜம்தான். நீங்கள் அடுத்தவங்க மேலே பொறாமைப்படும்போது அவங்க உங்களை விட்டுட்டு போயிடுவாங்க, அவங்களோட கைடன்ஸ் உங்களுக்கு கிடைக்காது. அடுத்தவங்கள பார்த்து பொறாமைப்பட்டீங்க, தேவையில்லாமல் கோவப்படுறீங்க, அவங்கள பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த மாதிரிலாம் வந்தால் கண்டிப்பாக அம்பாளை நீங்கள் நெருங்க முடியாது, அம்பாள் உங்ககிட்டேயும் நெருங்க மாட்டாங்க. ஒன்ஸ் அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் பண்ணுற சின்ன சின்ன தப்பு கூட உங்கள் மனசாட்சி உறுத்தும், உங்கள் மனசாட்சி சொல்லும், வராகி அம்பாள் உங்கள் லைஃப்பில் இருக்காங்க, நீ இந்த தப்பு பண்ணக்கூடாது, Chitra you should not do this, இது நீ பண்ணக்கூடாது அப்படின்னு கண்டிப்பாக அம்பாள் உங்களுக்கு உணர்த்துவாங்க. ஸோ அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்கிட்ட இருந்த அந்த பேடை, என்ன சொல்கிறது, அடுத்தவங்கக்கிட்ட எப்படி நான் அவங்கள மாதிரியே ரியாக்ட் பண்ணணும், அந்த ஹேபிட் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வந்துருச்சு. ஈவன் எப்போவுமே என் ஹஸ்பண்ட் கூட ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி சொல்லியிருக்காரு, ரொம்ப ரொம்ப சைலண்ட் ஆகிட்ட நீ, நல்லா படபடன்னு பேசுவ, ரொம்ப சைலண்ட் ஆகிட்ட, ரொம்ப சேஞ்ச் ஆகிட்ட, இப்போ யார் உனக்கு என்ன பண்ணாலும் உனக்கு கோவமே வரமாட்டேங்குது அப்படின்னு ஒரு 2-3 டைம் என் ஹஸ்பண்டே சொன்னார். அப்போ தான் நானே ரியலைஸ் பண்ணேன், ஓஹோ அப்படியா, மாறிட்டேனா, ஓகே இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, ஓகே பரவாயில்ல பிடிச்சிருக்கு, ஓகே ரைட் அதே மாதிரி இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஆரம்பித்தாச்சு. அப்போ நான் மட்டும்தான் நம்பிகிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டில் நான் மட்டும்தான் அவங்கள வழிபாடு பண்ணிகிட்ருக்கேன். ஹஸ்பண்ட்க்கு இன்னும் அவங்களோட ப்ரெசன்ஸை உணர முடியல. இப்படி தான் வந்து லைஃப் போயிட்டே இருந்தது. ஸோ 2023 நவம்பர் வந்தது. அம்பாளை வந்து நாங்கள் ரெகுலராக கும்பிட ஆரம்பித்தோம். அப்போ வெறும் ஃபோட்டோ மட்டும்தான் வச்சு வழிபாடு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜான்வரி, ஃபெப்ரவரி, மார்ச் அந்த மாதிரி நிறைய போயிட்டே இருந்தது. நான் மட்டும் வழிபாடு பண்ணிகிட்டே இருக்கேன். அதுக்கப்புறமா வந்து நடுவில் வந்து எனக்கு அம்பாளோட விக்கிரகம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கிட்ட நான் கேட்டிருந்தேன். ஏதோ ஒரு பூஜா ஸ்டோரில் வந்து இருந்தது. ஸோ அவர் வந்து எனக்கு வேண்டான்னு சொல்லாமல் வாங்கி கொடுத்தாரு. அவர் எப்படின்னா, அவர் நம்புவார், அவராக இஷ்டப்பட்டு நம்பணும். நம்ம வந்து அவரை கம்பல் பண்ணிலாம் எதுவுமே பண்ண வைக்க முடியாது. ஸோ ஆனால் அவர் நம்ம நம்பிக்கையும் அவர் வந்து என்ன சொல்கிறது, உதாசீனப்படுத்த மாட்டார். ஸோ என் நம்பிக்கையை ஏன் உதாசீனப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நான் கேட்டோடனே எனக்கு வாங்கி கொடுத்துட்டாரு. ஸோ அப்போ இருந்து நான் என்ன பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்னா, எவ்ரி பஞ்சமிக்கு வந்து கம்பல்சரி என்ன என்னால் முடியுதோ மஞ்சள், குங்குமம், விபூதி, சந்தனம் மட்டும் எப்போவுமே வீட்டில் இருக்கும் இல்லையா, அதை வச்சு ஃபஸ்ட்டு அபிஷேகம் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து பால், தயிர் கூட சேர்த்துக்கிட்டேன். ஸோ பஞ்சமியான 5 பொருள் வச்சு அபிஷேகம் பண்ணிவிடுவேன். அந்த மாதிரி பண்ணிகிட்ருந்தேன். அதுக்கப்புறம் ஜூன் வந்துச்சு, ஜூலை வந்துச்சு, ஆகஸ்ட், செப்டம்பர் வந்தது. எங்களுக்கு வெட்டிங் டே வந்தது. ஸோ வெட்டிங் டேக்கு யூஸ்வலாக ஹஸ்பண்ட் வந்து ஏதாவது பண்ணுவாங்க சின்னதாக. நான் அவர் பர்த்டேக்கு பண்ணுவேன், அவர் என் பர்த்டேக்கு பண்ணுவார். ஸோ வெட்டிங் டே வரும்போது நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, எனக்கு நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், என்னை வந்து ஒரு சாரி வாங்கி கொடுத்தாங்க. ஓகே, சாரிக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கிட்டு என்னோட நீங்களும் வராகி அம்மன் டெம்பிளுக்கு வரணும் அப்படி, அது ஒன்று தான் என்னோடய ரெக்வெஸ்ட். எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம். எனக்கு வேறு ஏதாவது நீங்கள் கிஃப்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட எனக்கு வேண்டாம், என் கூட நீங்கள் வந்து டெம்பிளுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நான் அவரை ரெக்வெஸ்ட் பண்ணேன். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான், குழந்த, அப்புறம் ஹஸ்பண்ட் 3 பேரும் அந்த கோயிலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். அதே போல் தான் அம்பாள் வந்து உங்களை தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா உங்களை மட்டும் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க, உங்கள் குடும்பத்தையே தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ அங்கே வந்த அப்புறம் even he started feeling her presence. அம்மாவோட ப்ரெசன்ஸை ஹஸ்பண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ எனக்கு அம்பாளை வழிபடுறது ஒரு பெரிய பிரச்சனையாகவே தெரியல. இதுக்கு நடுவில் இந்த நவம்பர் டு செப்டம்பர் இதுக்கு நடுவில் எனக்கும் நிறைய போராட்டம் வந்ததுங்க, இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். என்றைக்கு அம்பாளோட ஃபோட்டோவை கொண்டாந்து நான் வீட்டில் வச்சேனோ அன்னையிலேருந்து வீடே இன்னும் கலவரமாக மாறுச்சு. அடுத்த ஒரு 90 டேஸ், ஒரு 3 to 4 months, 2023 நவம்பர்லேருந்து ஒரு 4 மந்த்ஸ் வந்து வீடே தலைகீழாக மாறிடுச்சு. இன்னும் வேர்ஸ்ட்டாக அதாவது நான் யாரெல்லாம் நல்லவங்கன்னு நினச்சிட்டு இருந்தேனோ அவங்க எல்லாருமே எனக்கு குழி தோண்டி என்னை ஒரேடியாக காலி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அவங்கள தான் நான் நல்லவங்கன்னு நம்பிட்டு இருந்திருக்கேன். எனக்கு ரொம்ப நல்லவங்க, நல்லது பண்ணுவாங்க. ஆக்சுவலாக அவங்க எல்லாமே என்னை சுற்றூரும் ட்ராமா பண்ணிவிட்டு நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. வேறஸ் இன்னும் சிலரை வந்து ஐயையோ இவங்க ஒரு மாதிரி பேசுகிறாங்களே, நம்மக்கிட்ட கோவமாக பேசுகிறாங்க, நறுக்கு நறுக்குன்னு பேசுகிறாங்க, இவங்க வந்து நமக்கு எப்போவுமே நல்லது பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்கக்கிட்டேருந்து விலகி இருந்திருக்கேன். அவங்களெல்லாம் கரெக்டு அம்பாள் காமிச்சு கொடுத்தாங்க. ஸோ இந்த விலாகில் இவ்வளோ ஷேர் பண்ணிக்கிறேன் அம்பாளை பற்றி. இது போதும். அடுத்து என்னோடய நைட் ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். நைட்டு வந்து பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி வச்சாச்சு, அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி முடிச்சாச்சு. நடுவில் வந்து என் சன்னும் ஒரு 2 அபிஷேகம் விபூதி மற்றும் சந்தன அபிஷேகம் பண்ணாங்க. ஸோ அது பண்ணி முடிச்சுட்டு ஹஸ்பண்டும் வந்து சந்தன அபிஷேகம் பண்ணாங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்து வீடியோவில் காட்டுறதுக்கு பெர்மிஷன் இல்லை, ஸோ காட்ட முடியாது, நீங்கள் ஏதோ தப்பாக நினச்சிக்காதீங்க. அதுக்கப்புறம் என்னோடய நைட் ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நைட் ரொட்டீன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சாச்சு, கவுண்டர் டாப்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இவங்களுக்கு 2 பேருக்கும் வந்து நான் கீரை குழம்பு சாதம் அது கொடுத்துட்டு அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ டாப்பியோக்கா எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். டின்னர் முடிஞ்சது. கொஞ்சோண்டு வெந்தயம் அப்புறம் வந்து பாதாம் பிசுன்னு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நான் ஊற வச்சு வாரத்தில் 2 நாள் இல்லைன்னா வாரத்தில் ஒரு நாள் அப்படி சாப்பிடுவேன். ஸோ that நம்ம ஏதாவது ஹீட்டாக கன்சியூம் பண்ணுறோம், பச்சை மிளகாலாம் நிறைய யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கூட நமக்கு வந்து அந்த ஹீட்டை வந்து அதை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதுக்காக வெந்தயமும் அப்புறம் வந்து பாதாம் பிசன் அது வந்து லேடிஸ்க்கு ரொம்ப நல்லது. ஸோ அது வந்து தண்ணியில் ஊற வச்சு நான் வச்சிட்டேன் அப்படின்னா நாளைக்கு மார்னிங் அர்லி மார்னிங் எழுந்திரிச்சி அது வந்து ஊறி வந்திருக்கும், ஒரு மாதிரி ஜெல்லி ஃபார்மில் வந்திருக்கும். அதை சாப்பிட்டுட்டு அந்த வெந்தய தண்ணியை வந்து நான் குடிச்சிடுவேன். ஸோ இதுக்காக வந்து அதை ஊற வச்சு எடுத்து வச்சிட்டேன். எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நான் ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் வந்து ரொம்பலாம் வந்து மார்னிங்கே எந்திரிச்சு எல்லாம் செய்கிறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப டிஃபிகல்ட். ஏன்னா 6:20, 6:15, 6:20க்கெலாம் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் கிளம்பிடுவார். 7:15க்கெல்லாம் பையனை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும். ஸோ அதுக்காக வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா நிறைய ப்ரீ ப்ரெப் வந்து முன்னாடி நாளே பண்ணி வச்சுருவேன். அதில் வந்து ஒன்று நாளைக்கு என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா மார்னிங் வந்து சப்பாத்தி, அப்புறம் வந்து சிப்பி காளான் வாங்கிட்டு வந்திருந்தேன். சிப்பி காளான் கிரேவி, அப்புறம் வந்து 2 கீரை கட்டு வாங்கியிருந்தேன், சிறுகீரை. அந்த சிறுகீரையை வந்து கூட்டு பண்ணிடலாம், ரைஸுக்கும் சப்பாத்திக்கு டிஃபனுக்கும் லஞ்சுக்கும் ஒரே கிரேவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஏன் because பூஜை வேலையும் பார்க்கணும், எனக்கும் வந்து கொஞ்சம் வேலை இருக்குது. ஸோ அதனால வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, பையனுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு பொமோகிரானேட், ஆப்பிள் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு, சப்பாத்தி மாவு பனைஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு, கீரையை வந்து நறுக்கி அதையும் எடுத்து வச்சுட்டு, நாளைக்கு தேவையான வெங்காயம் எவ்வளோ தேவையோ அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு, வெங்காயம்லாம் வந்து கட் பண்ணி வைக்க மாட்டேன், முன்னாடி நாளே வைக்கிறது தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து நைட்டு தான் வந்து வெளியில் கதவை சாத்தலான்னு வந்து பார்க்கும்போது தான் அகல் விளக்கு வாசலில் வச்சுருந்த விளக்கு எரிஞ்சிட்டே இருந்தது. ஸோ அதை வந்து குளிர வச்சுட்டு வந்துட்டேன். இது நெக்ஸ்ட் டே மார்னிங் காலையில் எந்திரிச்சு வந்த உடனே என்ன பண்ணுவேன் அப்படின்னா, கொஞ்சம் வார்ம் வாட்டரில் நெல்லிக்காய், கருவேப்பிலை, அப்புறம் ஜிஞ்சர்லாம் போட்டு அரைச்சி நான் வந்து ஃப்ரீசரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இம்யூனிட்டி பூஸ்டர் ப்ளஸ் அது வந்து நமக்கு ஒரு என்ன சொல்கிறது, இம்யூனிட்டி பூஸ்டர் வித் டீடாக்ஸாகவும் ஆக்ட் ஆகும். ஸோ அதையும் அது வந்து நானும் என் ஹஸ்பண்டும் சாப்பிட்டுடுவோம். ப்ளஸ் அடுத்து வந்து மஷ்ரூம் சிப்பி காளான் கிரேவி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணேன். எண்ணெய் போட்டு சீரகம் போட்டு வெங்காயம் நறுக்குனதை போட்டு நல்லா வணக்கிட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வணக்கிட்டு, அப்புறம் சிப்பி காளான் வாஷ் பண்ணி வச்சுருந்ததை போட்டுட்டு, மஞ்சள், மஞ்சள் பொடி, தனியா பொடி, மிளகாய் பொடி, கரம் மசாலா அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு, காளானை போட்டு நமக்கு தேவையான அளவு உப்பு தண்ணி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்தப்புறம் வேக வச்சு இறக்கிட்டோம்னா கிரேவி ரெடி ஆகிடும். ப்ளஸ் தம்பி வந்து சப்பாத்திக்கு பன்னீர் ரோல் வச்சு கொடுங்க எனக்கு லன்ச் பாக்ஸ்க்குன்னு கேட்டார். ஸோ அதுக்காக இன்னொரு கடாயில் வந்து வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதெல்லாம் போட்டுட்டு சேம் ப்ரொசீஜர் தான். ஒரு தக்காளி பழம் மட்டும் ஆட் பண்ணி சேம் அதே கொஞ்சம் ஒரு துண்டு கேரட் மிச்சம் இருந்தது சமைச்சிட்டு, அது பன்னீர் அதெல்லாம் துண்டு பண்ணி வச்சுட்டு, வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கி வந்த உடனே சுருண்டு வந்த அப்புறமா கரம் மசாலா, மிளகாய் பொடி, மஞ்சள் தூள் அதெல்லாம் போட்டு வணக்கிட்டு, மஷ்ரூம் இது சாரி பன்னீரையும் போட்டு நல்லா சாட்டே பண்ணி எடுத்துட்டு கொஞ்சம் நல்லா கெட்டியாக ஆகிற அளவுக்கு வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, சுட்டெடுத்த சப்பாத்தியில் அதை வச்சு ரோல் பண்ணி கொடுத்துருவேன். இந்த டிஷ் வந்து என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டு சப்பாத்தியில் ரோல் பண்ணி கொடுத்தா ஃபில்லிங்காகவும் இருக்கும். ஸோ அதை அவர் சாப்பிட்ருவார். அதோட மேக்கிங் தான் வந்து உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கேன். ஸோ அவரோட லன்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஷார்ட் பிரேக்குக்கு வந்து பிஸ்தாவும் கொஞ்சம் கேஷ்யூவும் வச்சுருக்கேன். லஞ்சுக்கு வந்து ரெண்டு சப்பாத்தி,
லஞ்ச் பிரேக்குக்கு ரெண்டு சப்பாத்தி, பொமோகிரானேட், அப்புறம் கீரை கூட்டு வச்சு தம்பியோட லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணியாச்சு. ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸ்க்கு ரைஸு, கீரை கூட்டு, காளான் குழம்பு, அப்புறம் வந்து தயிர் பேக் பண்ணி கொடுத்து விட்டுருந்தேன்.
இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Chithu's Nest. Thank you.